இதுதான் கடலுக்குள் கோவில், சிவன் கோவில். தண்ணி உள்ளே வாங்குது பாருங்க. எல்லாரும் எல்லா ஜனமும் நடந்து போகிறாங்க. கீழே பாருங்க, தண்ணி உள்ளே வாங்குது. இதோ தண்ணி போகுது பாருங்க, உள்ளே போகுது பாருங்க, தண்ணி உள்ளே போகுது. ஜனங்கள்லாம் அதோ நடந்து போகிறாங்க. அதோ தெரியுது பாருங்க அந்த கொடிமரம். அந்த கொடிமரத்துக்கிட்ட தான் நம்ம இப்போ போகணும். அங்கே தான் சிவனை பார்க்க போகிறோம். இன்னும் பாதி இடத்துல தண்ணி அப்படியே இருக்குது, இன்னும் உள்ளே போகல. பாதி இடத்தோட தண்ணி நிற்கிது. அந்த தண்ணி நிற்கிற வரைக்கும் நாங்கள் போக போகிறோம். அதுக்கப்புறமேல் தண்ணியில் நடக்க போகிறோம். இன்னும் டைமிங் இருக்குது உள்ளே போகிறதுக்கு. இதோ பாருங்கள், நாங்கள் போகிறது நீங்களும் பார்க்கலாம். நீங்களும் பாருங்கள். குஜராத் கடலுக்குள் கோவில். தண்ணி வந்துருச்சு, தண்ணிக்கிட்ட வரோம். இப்போ தண்ணியில் நடக்க போகிறோம். இங்கே பாருங்க, அதுலேருந்து இது வரைக்கும் தண்ணி இல்லை. இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டோம். இதுக்கு அப்புறமேல் தண்ணி பாருங்க, இதுலேருந்து தண்ணி இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போகுது தண்ணி. கடலுக்குள் கோயில்ன்றாங்கல்ல, அந்த கொடி மரம் வரைக்கும் தண்ணி நிற்கிது. நீங்களே பாருங்க பாருங்க, கடல் தண்ணி உள்ளே போகுது பாருங்க. எல்லாரும் அதில் நடந்து போகிறாங்க. அங்கே கொஞ்சம் பேர் இருக்காங்க. அங்கே போனோம் தண்ணி சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லாரும் தண்ணி இன்னைக்கு தண்ணியில் நடந்து போக போகிறேன் நானும். இங்கே பாருங்க, இந்த வயசான அம்மாலாம் நடந்து வராங்க. வாங்க வாங்க, ஃபோட்டோ அங்கே வந்து மேலே எடுக்கலாம் வாங்க. இந்த தண்ணி உள்ள நடந்து வராங்களா? எல்லாரும் நடந்து வராங்க. இந்த கொடி மரம் பக்கத்தில் வரப்போகுது. நானும் தண்ணியில் கார் நடந்து வரேன். ஐயோ அம்மா வழுகுது. இது பாருங்க வயசான அம்மாங்கெல்லாம் கொடி மரத்தை தொட போகிறேன். கொடி மரத்தை தொட்டுட்டோம். இங்கே பாருங்க, படி ஏற போகிறேன். வந்துட்டோம். கொடிமரம் எல்லாரும் வந்துட்டோம். தண்ணி உள்ளே வாங்குது. எல்லாம் பூஜை பண்ணுறவங்க பண்ணுறாங்க. தண்ணி உள்ளே போகுது. இங்கே பாருங்க, அப்படியே பாருங்க, இந்த பக்கம் தண்ணி உள்ளே போகுது பாருங்க. அப்பா, இன்னும் பாதி தண்ணி போகல, பாதி தண்ணி இருக்கு. இதோ தண்ணி உள்ளே போதா? இதாங்க தண்ணி உள்ளே போகிறது தெரியுது. இந்த இடம்லாம் போயிடுச்சு, பாதி இடம். இப்போ பாருங்க, பாதி போயிடுச்சு, பாதி இருக்குது. நம்ம சாமி கும்பிட்டு போயிட்டு வர்றதுக்குள்ளே எல்லா தண்ணியும் போயிடும். இதான் கொடிமரம்.
நம்ம குடல் உள்ள வந்திருக்கோம்.
மகாருத்ரகாலபிஷேகம் சரகணभ्यो நமஸ்காரம் சிவர்மஸ்து.
ஃபஸ்ட்டு லிங்கம்.
லக்ஷ்மீர்பணஸ்ய
மொத்தம் 5 லிங்கம் இருக்கும். ஃபஸ்ட்டு இது, ரெண்டாவது. இவங்கெல்லாம் நம்ம குரூப்பில் வந்தவங்க.
சூடி காடுடைய சுடலை பொடி ஊசியன் உள்ளங்கவர் கல்வன்.
ரெண்டு கடல் இது. இது மூணு, மூணாவது லிங்கம் கடல் உள்ள இருக்கு. மூணாவது லிங்கம் இது. நாலாவது லிங்கம் தண்ணி உள்ள இருக்க லிங்கம், நாலாவது லிங்கம். நாலு.
ఓకేనా? సరేలేరా తమ్ముడు.
நாலு. இது அஞ்சு. இது அஞ்சாவது லிங்கம். அப்படியே கொடிமரம். ஓகே, நம்ம தண்ணி உள்ள தண்ணி வத்திருச்சு பாருங்க. அந்த பக்கம் தண்ணி வத்திருச்சு, நம்ம பார்த்துட்டோம். இந்த இடம்லாம் தண்ணி நின்ன இடம்.